வணக்கம் சொந்தங்களே. இந்த ஆள் சுமந்திரன். இவர் தமிழரசுக் கட்சியின் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். அவர் அந்த பாராளுமன்றத்திற்கு வந்ததே ஒரு பெரிய சந்தேகத்திற்குரிய விடயம். ஏனென்று சொன்னால், ரவிராஜ் அண்ணாவுடைய மனைவி பெற்ற வாக்குகளை களவாக திருடி மஹிந்த ராஜபக்ஷாவின் உதவியுடன் பருத்தித்துறை பகுதியிலிருந்து பாராளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டார். அது பழைய ஸ்டோரி. இப்பொழுது புதிதாக இந்த ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு இவர் பேசுகின்ற பேச்சு யாராலும் அனுமதிக்கப்படவில்லை. யாருடைய ஒஃபிஷியல் பேச்சாளரும் அல்ல. இவர் எல்லா வேட்பாளர்களுடனும் சந்திப்பை மேற்கொள்ளுகிறார், ராஜதந்திரிகளோடும் சந்திப்பை மேற்கொள்ளுகிறார். தமிழ் மக்களிடம் அனுமதி இல்லாமல் தமிழ் மக்களின் கட்சி என்று சொல்லப்படுகின்ற கட்சி, அதாவது தமிழரசு கட்சி என்று இருந்து எந்த விதமான அனுமதியும் இல்லாமல் இவர் தன்னிச்சையாக செயல்படுகிறார். துரோகத்தனமான வேலைகளில் ஈடுபடுகின்றார். இந்த தேர்தலோடு இவர், நான் நினைக்கின்றேன், எல்லாரிடமும் பணம் பெற்று விடுவார். அந்த பணத்தின் ஊடாக இவர் இலங்கையின் பணக்கார லிஸ்டிலே வந்து விடுவார் என்று நிச்சயமாக நான் சொல்லுகிறேன். ஆல்ரெடி இவர் பணக்காரன் தான், ஆனால் இருந்தாலும் இந்த இலங்கையின் பணக்கார லிஸ்டில் வந்து விடுவார். அந்த அளவிற்கு இவருக்கு பணம் வந்துவிடும். ஏனென்று சொன்னால், கடந்த நல்லாட்சியிலே இவர் ரணிலோடு சேர்ந்து அடித்த லூட்டிகளும் கொள்ளையடித்த பணங்களும் இன்றைக்கு அவருடைய பிள்ளை லண்டனிலே படித்து கொண்டிருக்கின்றது. மற்றபடி இவருடைய வேலை, இவர் கொழும்பில் இருந்து கொண்டு வடகிழக்கில் வாழுகின்ற தமிழ் மக்களை ஆள நினைக்கின்றார். இவருக்கு வடகிழக்கில் என்ன நடக்கிறது என்று கூட தெரியாது. வடகிழக்கில் தமிழ் மக்கள் பட்ட அவலங்கள் இன்னல்கள் என்ன என்று கூட தெரியாது. கொழும்பில் இருந்து கொண்டு, அதாவது தான் ஒரு எல்லா பேருடையும் கதைத்து கொண்டு தமிழர்களின் பிரதிநிதி என்று சொல்லிக்கொண்டு இலங்கையில் அரசியலை ஏமாற்றி கொண்டிருக்கின்றார். மக்கள் இவருக்கு தக்க பாடம் புகட்ட வேண்டும். இவர் ஒரு துரோகி, துரோகியை விட மேல் இவர். இவரை நிச்சயமாக நாங்கள் <clears throat> இவர் ஒரு எங்களுக்குள் இருந்து கொண்டு ஒரு துரோகியாக இருக்கின்றார். இவரை நிச்சயமாக மக்கள் மத்தியிலிருந்து துரத்தி அடிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால், இவர் எங்கள் சுயநிர்ணய உரிமையை தன்னுடைய லாபத்திற்காக விற்க நினைக்கின்றார். என்னென்று சொன்னால், எப்படியாவது ஒரு சின்ன தீர்வை எடுத்து கொடுத்து விடுவோம் என்று நினைத்து கொண்டு கங்கணம் கட்டிக்கொண்டு அதன் ஊடாக தனக்கு எவ்வளவு பணம் வரும் என்று பேரம் பேசத் தொடங்கி இருக்கின்றார். தமிழ் மக்களுக்கு தேவை இவர் எடுத்து தர்ற சாதாரண தீர்ப்பல்ல, இவர் பேசிக்கொண்டிருக்கின்ற சாதாரண தீர்ப்பல்ல. இந்தியாவின் அம்பாசிடர், அதாவது ஹை கமிஷனரோடு இவர் சந்திப்பை மேற்கொண்டிருக்கின்றார். இவருக்கு யார் இந்த பொறுப்பினை கொடுத்திருக்கிறார்கள். அதாவது தமிழரசு கட்சியின் ஒஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட்டே இன்னும் வரவில்லை. இவர் இப்படியான வேலைகளை செய்து கொண்டு மக்களை ஏமாற்றி தான் ஒரு படித்தவன் மல்லவன், எங்களுக்குள் தமிழர்களுக்குள் இவரை விட படித்தவன் இருக்கிறார்கள், இவரால் ஒன்றும் செய்ய முடியாது, இவர் ஏமாற்று வேலைகளில் பணம் சம்பாதித்து ருசி கண்டவர், இவர் விடப்போவதில்லை. தமிழ் மக்கள் கண் விழித்து கொள்ளுங்கள். தமிழ் மக்கள் இவரை துரத்தி அடிக்க வேண்டும். வருகின்ற பாராளுமன்ற தேர்தலிலே இவர் படு தோல்வி அடைய செய்ய வேண்டும். இவரை வடகிழக்கு மாகாணத்திலிருந்து துரத்தி அடித்து கொழும்பில் போய் சிங்களவர்களோடு வாழ வைக்க வேண்டும். இவருக்கு தமிழர் பிரதிநிதி அந்தஸ்தை முற்று முழுதாக அகற்ற வேண்டும். இவர் தமிழர்களுக்கு நிச்சயமாக இருந்தால் தமிழர்களுக்கு துரோகம் செய்வார், தமிழர்களை விற்று விடுவார். இதுதான் இவருடைய குணம். இவருடைய இந்த குணத்தை நன்கு அறிந்திருக்கின்றோம். இவரை துரத்தி அடிப்பதை தவிர எங்களுக்கு வேறு வழி இல்லை. இவன் ஒரு மனிதனே அல்ல. சாரி, இவன் என்று சொல்வதற்கு மன்னித்து கொள்ள வேண்டும். அந்த அளவிற்கு கோபம் வந்து கொண்டிருக்கின்றது இவரை பற்றி. ஆனால் இவர் செய்கின்ற ஒவ்வொரு லீலைகளையும் பார்க்க முடியாது. நன்றி, வணக்கம்.